திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் பதிகம் கீர்த்தி திரு அகவல். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனராகி எண்ணில் வல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற வெய்தியும் பஞ்சப்பள்ளியில் பான்மொழி தன்னொடு எஞ்சாது ஈண்டு இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகிக் கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து ஐமுகங்களால் பணித்து அருளியும்
நந்தம்பாடியில் நான்மறையோராய் அந்தமில் ஆரியராயமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசரிப் புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையைக் கொண்டு குடநாடதன்மிசை சதுர்படைச் சாத்தாய் தானெழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத்தூர் விற்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாகக் காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமருக்கு அளவரியொன்னார் நரியைக் குதிரையாக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருளிய அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறா அது ஆண்டார் எங்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணராக ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரைப் பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகராகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி வாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறைச் செல்வராகி கருவார் சோதியில் கறந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொழிந்தினிதருளி பாவநாசமாக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகராகிய நன்மையும் விருந்தினராக வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுருவாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கானொருவனாகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிரும் பாலகராகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்து தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலைத் திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்தும் படிமப் பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மருவார் குழலியொடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகராகித் திண்சிலை ஏந்திப் பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவராகியும் திருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பராகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்துக் குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலுறு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருகொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தன்மை தன்வயற்படுத்தும் தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்துச் சாத்திரராகி அந்தரத்து எழிந்து வந்த அழகமர் வாலையுள்
சுந்தரத் தன்மையொடு துதைந்திருந்து அருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பர் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல்
எந்தமை ஆண்ட பரிசது பகரின் ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நீற்றுக் கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளியும் மாதிற்கூருடை மாப்பெருங் கருணையர் நாதப் பெரும்பறை நவின்று கறங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவர் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனிச் சுடர்விடு சோதி காதலராகிக் கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில்வர அணிந்தும் அரியொடு பிரம்மர்க்கு அளவறியாதவர் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவர் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பரத்து உய்ப்பவர் உத்தரகோச மங்கையூராகவும்
ஆதிமூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவர் திருப்பெயராகவும் இருள்கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மழையாகவும் எப்பெருந்தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி
நாயினேனை நலமலி தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருகென ஏல என்னை ஈங்கொழித்து அருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியிற் பாயவும் மாலதுவாகி மயக்கமெய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறி கால் விசைந்து ஓடிக் கடல்புக மண்டி.
நாத நாத என்று அழுதரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கருளிய பரமநாடக என்று இதஞ்சலிப்பு எய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில்பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம்நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவர் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினர் ஒலிதரு கைலை உயர்கழவோரே. பொலிதரு புலியூர் புக்கினிதருளினர் ஒலிதரு கைலை உயர்கழவோரே. ஒலிதரு கைலை உயர்கிழவோரே. திருச்சிற்றம்பலம். நமதினிய இறையருளால் தேனினும் இனிய திருவாசகத்தின் மூன்றாம் பதிகமும் சிறு சிறு பதிவுகளாகத் தொடரும்.